அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இந்த சங்கீதம் யார் எழுதியிருக்கிறான்னு பாத்தீங்கன்னா, சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறாரு. தீங்கு நாளில் நமக்கு தீங்குகள் வரும்போது கர்த்தர் நம்மை நிச்சயமாக பாதுகாப்பார். தீங்கு நாளில் என்னை தம்முடைய கூடாரத்தில், நமக்கு தீங்கு வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது கர்த்தர் நம் எல்லாரையும் கூடாரத்தில் மறைத்து கூடாரத்தில் ஒளித்து வைத்து நம் எல்லாரையும் பாதுகாப்பார். இந்த உலகத்துல நம்ம நிறைய பிரச்சனைகள் நம்ம சந்திக்கிறோம், நிறைய போராட்டத்தை நம்ம எல்லாம் பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை, அதாவது ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கூடாரத்தில ஒளித்து வைத்து அவர் பாதுகாப்பார். பாதுகாப்பார் மட்டுமல்ல, அவர் கண் மலையின் மேல் வைத்து உயர்த்துவார்.